ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். ஜனநாயக சக்திகளே, ஜனநாயக சக்திகளே, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
சூளுரைப்போம், சூளுரைப்போம், தந்தை பெரியார் பிறந்த நாளில்,
சூளுரைப்போம், சூளுரைப்போம். தந்தை பெரியார் பிறந்த நாளில்
சூளுரைப்போம், சூளுரைப்போம்,
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
பெண் உரிமை போராளி, சமத்துவ நாயகர், சாதி ஒழிப்பு போராளி, சனாதன அதர்மத்திற்கு, சாவு மணி அடித்திட்ட,
பெண் உரிமை போராளி, சமத்துவ நாயகர், சாதி ஒழிப்பு போராளி, சனாதன அதர்மத்திற்கு சாவு மணி அடித்திட்ட
ஆரிய பார்ப்பனியத்தை, சுட்டெரித்த சூரியனாம், தந்தை பெரியார் பிறந்த நாளில்,
ஆரிய பார்ப்பனியத்தை சுட்டெரித்த சூரியனாம், தந்தை பெரியார் பிறந்த நாளில்,
சாதி ஒழிந்த தமிழ்நாடு, சமத்துவ தமிழ்நாடு, ஜனநாயக தமிழ்நாடு, படைத்திட சூளுரைப்போம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், உழைக்கும் தமிழராய் ஒன்றுபடுவோம், ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
சாதி ஒழிந்த தமிழ்நாடு, சமத்துவ தமிழ்நாடு, ஜனநாயக தமிழ்நாடு, படைத்திட சூளுரைப்போம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். உழைக்கும் தமிழராய் ஒன்றுபடுவோம். ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயக சக்திகளின், ஒற்றுமை ஓங்கட்டும், வீழட்டும், வீழட்டும், ஒரே நாடாம், ஒரே சட்டமாம்,
ஜனநாயக சக்திகளின் ஒற்றுமை ஓங்கட்டும். வீழட்டும், வீழட்டும். ஒரே நாடாம், ஒரே சட்டமாம்,
ஒரே மொழியாம், ஒரே தேர்தலாம், அரசியல் சட்டம் வழங்குகின்ற, ஜனநாயகம், சோசலிசம்,
ஒரே மொழியாம், ஒரே தேர்தலாம். சட்டம் வழங்குகின்ற ஜனநாயக சோசலிசம்,
மதச்சார்பின்மை, சகோதரத்துவம், கூறுகளை ஒழித்து கட்டும், பாசிச பாஜக,
மதச்சார்பின்மை, சகோதரத்துவம், கூறுகளை ஒழித்து கட்டும், பாசிச பாஜக,
வீழட்டும், வீழட்டும்,
வீழட்டும், வீழட்டும்.
மலரட்டும், மலரட்டும், ஜனநாயகம் மலரட்டும், மோசடி, மோசடி,
மலரட்டும், மலரட்டும். ஜனநாயகம் மலரட்டும். மோசடி, மோசடி.
நாடாளுமன்றத்தில் மோடியின் ஆட்சி,
நாடாளுமன்றத்தில் மோடியின் ஆட்சி,
மோசடி ஆட்சி, மோசடி ஆட்சி, தேர்தல் மோசடியில் ஆட்சியை பிடித்த,
மோசடி ஆட்சி, மோசடி ஆட்சி. தேர்தல் மோசடி ஆட்சி பிடித்த
மோடி கும்பலே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, மோடி கும்பலே பதவி விலகு, துணை போகுது, துணை போகுது, தேர்தல் ஆணையம் துணை போகுது, பேரிடி, பேரிடி, சனாதன புரட்டலுக்கு, பாரத தேசம் பழம்பெரும் தேசம்,
மோடி கும்பலே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மோடி கும்பலே பதவி விலகு. துணை போகுது, துணை போகுது. தேர்தல் ஆணையம் துணை போகுது. பேரிடி, பேரிடி. சனாதன புரட்டலுக்கு, பாரத தேசம் பழம்பெரும் தேசம், ஒரே இந்தியா, ஒரே இந்தியா, சமஸ்கிருதமே ஆதி மொழி,
வேத இந்தியா ஒரே இந்தியா, சமஸ்கிருதமே ஆதி மொழி, அனைத்தையும் அடித்து நொறுக்கியது, கீழடி ஆய்வு முடிவு, 5000 ஆண்டுக்கு முன்பே, இரும்பை தமிழர்கள், கண்டுபிடித்தது ஆய்வில் தெரிந்தது.
அனைத்தையும் அடித்து நொறுக்கிய கீழடி ஆய்வு முடிவு. 5000 ஆண்டுக்கு முன்பே முடித்தது ஆய்வு தெரிந்தது.
சாதி இன்றி மதம் இன்றி
இன்றி மதமின்றி
தமிழர் வாழ்ந்த வரலாறு
தமிழர் வாழ்ந்த வரலாறு
கீழடி ஆய்வில் தெரிய வந்தது.
கீழடி ஆய்வில் தெரிய வந்தது.
பேரிடி பேரிடி சனாதன புரட்டலுக்கு கீழடி ஆய்வு பேரிடி.
பேரிடி பேரிடி. சனாதன புரட்டலுக்கு கீழடி ஆய்வு பேரிடி.
கீழடி ஆய்வு பேரிடி.
கீழடி ஆய்வு பேரிடி.
சனாதன புரட்டலுக்கு கீழடி பேரிடி.
சனாதன புரட்டலுக்கு பேரிடி பேரிடி.
மறைக்காதே மறைக்காதே இந்து சமவெளி நாகரீகம்
மறைக்காதே மறைக்காதே. நாகரிகம் கீழடி நாகரிகம்.
கீழடி நாகரீகம் தமிழர் எங்கள் நாகரீகம்.
தமிழர் எங்கள் நாகரிகம்.
வந்தேறி ஆரிய கூட்டம் ஆட்டம் போடுது ஆட்டம் போடுது.
வந்தேறிய ஆரிய கூட்டம் ஆட்டம் போடுது ஆட்டம் போடுது.
வெளியீடு வெளியீடு.
எரியுதே எரியுது.
கீழடி ஆய்வு முடிவை
கீழடி ஆய்வு முடிவை உடனே வெளியீடு.
உடனே வெளியீடு. தில்லு முள்ளு தில்லு முள்ளு தேர்தலே தில்லு முள்ளு.
தில்லு முள்ளு தில்லு முள்ளு. தேர்தலே தில்லு முள்ளு.
பதவி விலகு பதவி விலகு.
பதவி விலகு பதவி விலகு.
பாசிச மோடி கும்பலே கூண்டோடு பதவி விலகு.
பாசிச மோடி கும்பல கூண்டோடு உங்கள் பதவி விலகு.
சூளுரைப்போம் சூளுரைப்போம்.
சூளுரைப்போம் சூளுரைப்போம்.
தந்தை பெரியார் பிறந்த நாளில் சாதி ஒழிந்த தமிழ்நாடு, சமத்துவ தமிழ்நாடு, ஜனநாயக தமிழ்நாடு, சோசலிச தமிழ்நாடு அமைத்திட சூளுரைப்போம்.
தந்தை பெரியார் பிறந்த நாளில் சாதி ஒழிந்த தமிழ்நாடு, சமத்துவ தமிழ்நாடு, ஜனநாயக தமிழ்நாடு, சோசலிச தமிழ்நாடு அனைத்திட சூளுரைப்போம்.
தந்தை பெரியார் அவர்களின் 145 பிறந்த நாளை முன்னிட்டு போளூர் நகர ஒன்றிய திராவிடர் கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தந்தை பெரியார் பிறந்த நாளில் கலந்து கொண்டுள்ள அனைத்து கட்சி இயக்கங்களையும் தோழர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில்
இன்றைக்கு பெரியாருடைய 147வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே திராவிடர் கழகத்தின் சார்பாக இங்கே நடைபெறுகின்ற அந்த பிறந்த நாள் விழாவிற்கு தலைமை பொறுப்பு ஏற்றுமாறு தோழர் பன்னீர்செல்வம் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்த நாளில் அவருடைய தொண்டையும் புகழையும் பாராட்டும் முகத்தான் இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள், புரட்சி இளைஞர் தோழர்கள் மற்றும் சிபிஐ தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த நாளில் நாம் பெரியாருடைய கொள்கையை உலகெங்கும் எடுத்து செல்லும் பொருட்டு இந்த நிகழ்ச்சியை நான் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கலந்து கொண்டுள்ள முக்கியமான தோழர்கள் தோழர் வீரமுத்து அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
தந்தை பெரியாரின் 147வது பிறந்த நாளை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்னை தந்தை பெரியார் அவர்கள் ஒருவர் பிறந்திருக்காவிட்டால் இன்னும் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்களே சனாதனத்தை, அதை இன்னும் தூக்கி பிடித்து இன்னும் அடிமட்டத்திலே தான் இருந்து கொண்டிருப்பார். இப்போது ஒருத்தர் பேசுகிற சீமான் பேசுகிறார், தந்தை பெரியார் அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லை தமிழ்நாட்டுக்கு என்று சொல்கிறார். ஆனால் அவர் அப்படி பேசுவதற்கு உரிமை வாங்கி கொடுத்ததே தந்தை பெரியார் அவர்கள் தான். இந்த பேச்சு உரிமையை நமக்கு கற்றுக் கொடுத்தவர், பேச கற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார் தான். தந்தை பெரியார் ஒருவர் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் இன்னும் இந்த சாதிய மதத்தில் இந்த நாடு மூழ்கி போய் இன்னும் ஒரு அடிமட்டத்தில் முன்னேற்றம் அடையாத மக்களாக தான் நாம் இருந்திருப்போம். நாம் இருக்கின்ற மக்கள் உயர் சாதியை தவிர மற்றவர்களெல்லாம் விரல்கள் போல் நடத்தப்பட்டிருப்பார்கள். எனவே இந்த பெரியார் பிறந்த நாளை உரிமையை நாம் பேசுகின்ற இந்த உரிமையும் வாழ்கின்ற இந்த உரிமையை பெற்றுத்தந்த தந்தை பெரியார் அவர்களை நினைவு கூறுவோம். இந்த நினைவு நாளில் நாம் உறுதிமொழி எடுத்திருக்கின்றோம். எனவே அவர் வழி பின்பற்றி நாமும் சமுதாயத்துக்கு நம்மால் முடிந்ததை உழைப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஓய்வு பெற்ற உதவி ஆட்சியர் திரு பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
தந்தை பெரியாருடைய 147வது பிறந்த நாளிலே தந்தை பெரியாருடைய இந்த 147 ஆண்டுகளும் தமிழகத்தினுடைய வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாட்கள் தான். இன்றைக்கு இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவராக, ஒரு சமுதாய சீர்திருத்த தலைவராக பெரியார் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அந்த நடவடிக்கைகள் என்பதுதான் தமிழகத்தை உலகத்திலேயே தலை நிமிரச் செய்திருக்கின்ற அவருடைய அந்த பணி என்பது உண்மையிலே போற்றுதலுக்குரியது. அவர் செய்த அந்த பணியினால தான் இன்றைக்கு தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கின்றது. தமிழகத்தினுடைய இந்த தொன்மை கால அடிச்சுவடுகளை எல்லாம் இன்றைக்கு கீழடி என்று அந்த கீழடி ஆராய்ச்சி மிக தெள்ள தெளிவாக எடுத்து கூறியிருந்த போதிலும் ஆளுகின்ற மத்திய பிஜேபி அரசாங்கம் கீழடி ஆராய்ச்சிகளை வேண்டுமென்று ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்களை வைத்துக் கொண்டு செய்யும் போது அவரை மாத்துறது இப்படியெல்லாம் செஞ்சு கூட, ஆனால் தமிழ் இனம் தான் முன்னோடியான இனம் என்பதை இன்றைக்கு கீழடி நிரூபித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாம தந்தை பெரியார் அவர்கள் பெண்ணடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக பல போராட்டங்களை நடத்தியவர். கல்வியை மக்களுக்கு பொதுவாக ஆக்குவதிலே அவருடைய பணி என்பது மிக சிறப்பாக இருந்தது. அதனால தான் இன்றைக்கு நிறைய பேர் படிச்சுட்டு நாம இன்றைக்கு நாம வெளிநாடுகளெல்லாம் இன்றைக்கு தமிழன் போயிருக்கிறோன்னா அந்த படிப்பை கொடுத்தது இன்றைக்கு நம்முடைய பெரியாரினுடைய நடவடிக்கைகள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அப்படிப்பட்ட அந்த பெரியாரினுடைய 147வது நினைவு நாளை போளூர் நகரிலே இப்படி பிறந்தநாள் போளூர் நகரிலே இதை கொண்டாடுகின்ற திராவிடர் கழகத்திற்கு எங்களுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
பிறந்த நாள் பெரியார் பிறந்த நாளியா?
நன்றி தோழர்களே.
அடுத்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தோழர் ரவிதாஸ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்பான தோழர்களே, எல்லோருக்கும்
நல்லா இருக்கும் தோழர், நல்லா இருக்கும்.
வரமாட்டது.
மைக்கில் வரல.
எல்லோருக்கும் முதற்கண் புரட்சி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்றைக்கு பெரியாரை பற்றி, பெரியாருடைய வாசனை, பெரியாருடைய தியாகம் தமிழகத்தில் பிஜேபி மதவாத கட்சியை காலூன்ற முடியாமல் இன்றைக்கு ஓட ஓட உரட்டுகிறது என்று சொன்னால் அந்த பெரியாரின் வெந்தாடியும் அந்த கைத்தாங்கல் குச்சியும் தான். ஏன் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால் தோழர்களே, இன்றைக்கு எல்லோரும் என்னென்னவோ பயன்படுத்துகிறார்கள் இன்றைக்கு பேசுவதற்கு, நடப்பதற்கு, போவதற்கு. ஆனால் தன்னுடைய மூத்திர பையை கடைசி காலம் வரை கையிலே பிடித்துக் கொண்டு பெண்ணடிமை சம்பந்தமாக, தோழர்களே, விடுதலை சம்பந்தமாக, சமுதாய விடிவெள்ளியாக தமிழகம் முழுக்க வளர்ந்தனுடைய நோக்கம்தான் இன்றைக்கு தமிழகத்தில் தோழர்களே இந்த பாசிச கூட்டங்களை விரட்டுகின்ற வகையிலே அவர் இறந்தும் இன்றைக்கும் அவருடைய ஆவி விரட்டுவது போல இன்றைக்கு தூரத்தில் இருக்கிறார்கள். பக்கத்திலே கேரளாவிலே கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியிலே கூட உள்ளே நுழைஞ்சிட்டான். ஆனால் இங்கே நுழையாமல் இருப்பதற்கு காரணம் பெரியார் பிறந்த மண். அந்த மண்ணை தொடுவதற்கு எவனுக்கும் அருகதை இல்லை என்கிற விஷயத்தை பறைச்சாற்றுகின்ற வகையிலே தான் இன்றைக்கும் அவர் எல்லாருடைய உள்ளத்திலும் இந்த தமிழகத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, என்னன்னா அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அறிவும் மானமும் மனிதனுக்கு அழகு என்று சொன்னார். அழகு என்று சொன்னால் ஏதோ மேக்கப் இல்லை, ஆடை ஆபரணங்கள் இல்லை. ஆக அறிவும் அழகு, அறிவும் கல்வி, அறிவும் மானமும் தான் மனிதனுக்கு அழகு என்று உரத்த குரலில் சொல்லி பறைசாற்றிய மகத்தான மனிதனுடைய தோழர்களை பிறந்த நாளை கொண்டாடுவதிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மிக்க மகிழ்ச்சி அடைந்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
முழக்கம் தான் போட்டோம்ல. நீங்கள் பேச, நீங்கள் பேச. உறுதிமொழி ஏற்றலாமா? பழனி, பழனி தோழ வாங்க. தோழ பழனி.
தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி புரட்சிகர இளைஞர் முன்னணி மற்றும் சிபிஐ தோழர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி திராவிட கட்சியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை சொல்ல முகத்தான். தந்தை பெரியார்கள் தமிழ்நாட்டில் பிறக்காமல் இருந்திருந்தால் நாங்கள் எல்லாம் ஆடு மாடெல்லாம் மேய்த்துக் கொண்டிருப்போம். நாங்கள் ஓய்வு பெறும்போது இதே வார்த்தையை நான் கூறினேன். ஒரு ஆடியோ அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார். அவர் நிகழ்ச்சியை முடிந்துவிட்டு செல்லும் பொழுது கேட்டார், என்ன இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிறேன்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் தமிழக வரலாறை படிங்களம்மா, நீங்கள் குரூப் 1 பாஸ் பண்ணிட்டு ஆடியோ வந்துட்டீங்க, ஆனால் தமிழக வரலாற்றை படிச்சாதான் உங்களுக்கு பெரியார் யாருன்னா என்னன்னு தெரியும், அவர் எதுக்காக பாடுபட்டார், நீங்களா இன்னைக்கு பெண்கள்லாம் இன்னைக்கு உயர்ந்த பதவிக்கு வந்திருக்கீங்களாக அது பெரியாரோட உழைப்பு தான் காரணம், அவர் பெற்று தந்த இடஒதுக்கீடு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினேன். அது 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 உண்மையில அது வந்து அந்த மாதிரி தெரிஞ்சதோ தெரியாதோ இருந்தாலும் ஒரு வரலாற்றை நான் எடுத்து கூறினேன். அவங்க தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதுக்கப்புறம் வந்து என்னையும் வந்து மகிழ்ச்சி நீங்கள் சொன்ன உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதே போல ஒரு டிஆர் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கும் அந்த இடஒதுக்கீடு என்றால் என்ன தெரியவில்லை. வளர்மதி என்று அவங்க ஐஏஎஸ் கூட ஆக்கிவிட்டார்கள். அவர்களுக்கும் பெரியாரை பற்றி ஒன்றுமே தெரியவில்லை. ஏன்னா அவங்களாம் வந்து குரூப்பு 2 1 பாஸ் பண்ணிட்டு டைரக்டாக ப்ரொஃபஷன் வந்து அப்படியே டைரக்டாக ஐஏஎஸ் வந்துடுறாங்க. வரலாற்றை படித்தாதான் பெரியாருடைய அந்த தனி மனிதனுடைய சகாப்தம் எப்படி இருந்தது, எதுக்காக அவர் பாடுபட்டார்ன்றது அவர் தெரியும். அதனால அரசு ஊழியர்கள் எல்லாரும் இன்று நாங்களாம் இன்றைக்கு பெரியாரை வந்து தினம் தினம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கு காரணம் அவர் பெற்று தந்த இடஒதுக்கீடு உரிமைதான். எந்த இயக்கத்திற்காக காங்கிரஸை விட்டு வெளியே வந்தாரோ 1925 இடஒதுக்கீடு கொள்கை வந்து மறுக்கப்பட்டது, காங்கிரஸ் ஆட்சியினால் மறுக்கப்பட்டதால் காங்கிரஸை விட்டு வெளியே வந்து இன்று நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பெரியார் ஆரம்பித்த சுயமரியாதை இயக்கம் 1925 ஆரம்பிக்கப்பட்டது. இன்று 2025 வரும் அக்டோபர் 4ஆம் தேதி செங்கல்பட்டியில மறைமலை நகரில் வந்து நூற்றாண்டு நிறைவு நடைபெற்றிருக்கிறது. அதில் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் விடுதலை ஆசிரியர் வீரமணி அவர்களும் மற்றும் அனைத்து பெருமக்களும் வட இந்தியா வந்து பெருஞ்சோடும் கலந்து கொள்ள உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி வந்து தமிழக முதல்வர் அவர்கள் இப்போ சமீபமாக லண்டனில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடத்தி காட்டினார்கள். அது முன்னிலே திராவிட தமிழர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு செயலாக்கம். அது என்னவென்றால் பெரியாருடைய படத்தை அந்த ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அவர் திறந்து வைத்து பெரியாருடைய கொள்கையை பறைசாற்றினார்கள். அதுதான் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அவர் பல கொள்கையை நிறைவேற்றினாலும் எங்களுடைய திராவிடத்தின் அடிப்படை கொள்கையாக அது அந்த ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தை திறந்தது. நாங்கள் அது இங்கே கூட நேரடியாக ஒளிபரப்ப வேண்டும் முயற்சி செய்தோம். ஆனால் அது இரவு 11 மணி ஆகும் என்று விட்டத காரணத்தால் அந்த நிகழ்ச்சி கைவிடப்பட்டது. அதே போன்று முதலமைச்சராக இருக்கும்பொழுது அனைத்து அரசு ஊழியர்களும் பெரியாரை பற்றி உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று ஒரு ஆணையை வெளியிட்டார்கள். அதற்கும் நாங்கள் முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இதுவரையும் எந்த யாருமே செய்யாத ஒரு தொண்டு. ஏன்னா மக்கள் எல்லாம் இன்றைக்கு பெரியாரை பற்றி நினைக்கிறார் என்று அரசு ஊழியர் எல்லாம் இன்றைக்கு தெரியாது. ஆனால் அரசாங்கமே இன்றைக்கு உறுதிமொழி எடுக்க சொல்லி ஒரு ஆணையை பிறப்பித்துள்ளார்கள். அதற்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று பெரியார் காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே பிற்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இருந்தது. விபி சிங் மாண்புமிகு முன்னாள் பிரதமர் விபி சிங் அவர்கள் ஓபிசி என்ற ஒரு 20 பிற்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு பணியில 27% இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். அதற்கும் நாங்கள் திராவிட கழகமும் மற்ற அனைத்து சமூக இயக்கங்களும் பாடுபட்டன. இதுபோன்று தமிழர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் ஒரு காலத்தில் வந்து வாத்தியார்கள்லாம் வந்து பெண்களுக்காக கொடுன்னு சொல்லி பெரிய தீர்மானம் போட்டார். ஆசிரியர் பயிற்சி பண்ணி முடிச்சுட்டு வந்தவங்களா முதல்ல லேடிஸுக்கு ஆசிரியர் வேலை கொடுன்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காரு. அதே மாதிரி 1929 தந்தையின் சொத்துல பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும் என்று பெரியார் தீர்மானம் போட்டார். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் 1989 கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அப்பாவின் சொத்துல பெண்களுக்கும் சம உரிமை கொண்டு வந்து தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். இதை பற்றி எல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் நமக்கு தெரியாது. அது அவருடைய போக்கெல்லாம் பொழுதுபோக்கெல்லாம் செல்போனை பார்ப்பது, டிவி பார்ப்பது, இதுதான் பொழுதுபோக்கின்ற வழிய படிப்பதை குறைஞ்சி விட்டது. அதனால நாம் ரொம்ப பெண்கள்லாம் வந்து இப்போ எத்தனையோ புத்தகத்தில் பெரியார் எழுதியிருக்கிறார். அதெல்லாம் கூர்ந்து கவனித்து படித்து அவருடைய வரலாறு தெரிந்து கொண்டு நம்ம சமுதாய மக்களுக்கு ஏற்ற கருத்தை அதை சொல்லியிருக்கிறார்கள். எனவே அனைவரும் அவருடைய கருத்தை படித்து நம்ம தமிழ் மக்கள் மென்மேலும் முன்னேற பாடுபட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி முடிக்கிறேன். இப்பொழுது
கொடுங்க பாடுவார்.
கவிஞர் எழுத்தாளர் சேட்டு அவர்கள் இப்போ உரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் பிறந்திருக்கிறார்கள் இந்த மக்களின் விடுதலைக்காக. குறிப்பாக தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பை உலகிற்கு விதைத்த ஒரு மகான். அந்த வழியில் நாம் எல்லாம் இன்றைக்கு தலை நிமிர்ந்திருக்கிறோம். பெண் விடுதலைக்காக பேசிய ஒரு மகத்தான தலைவர் பெரியார் அவர்கள். பெரியாரின் 147வது பிறந்த நாள். அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்தி, தமிழகத்தின் அழகிய முகம் அந்த முகம் யார்? அவர் பெரியார். அவர் தமிழருக்கு முகவரி தந்த பெரியார், தந்தை பெரியார். தமிழகத்தின் அழகிய முகம் அந்த முகம் யார்? அவர் பெரியார்.
கனத்த இதயத்தை மறைப்பதற்கு கருப்பு சட்டை அணிந்தார் பெரியார், கருப்பு சட்டை அணிந்தார். அவர் உறங்கும் தமிழனை உசுப்பிவிட, அவர் உறங்கும் தமிழனை உசுப்பிவிட கைத்தடியும் எடுத்தார், கையில் கைத்தடியும் எடுத்தார். தமிழகத்தின் அழகிய முகம் அந்த முகம் யார்? அவர் பெரியார். சுப்பராயன் தனது மந்திரி சபையிலே தலித்துக்கு ஓரிடம் தந்தார், தலித்துக்கு ஓரிடம் மட்டுமே தந்தார். அநீதி என்று சொல்லி அன்றே பெரியார் வன்மையாக கண்டித்தார், தலித்துக்கு ஆதரவாக நின்றார். தமிழகத்தின் அழகிய முகம் அந்த முகம் யார்? அவர் பெரியார். அவர் தமிழருக்கு முகவரி தந்த பெரியார், தந்தை பெரியார். தமிழகத்தின் அழகிய முகம் அந்த முகம் யார்? அவர் பெரியார், ஐயா பெரியார், ஐயா பெரியார்.
உறுதிமொழி முன்னால் படிக்கப்படுகிறது, பின்னால் தோழர்கள் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்
எல்லா உயிர்களுக்கும்
என்ற அன்பு நெறியும்,
அன்பு நெறியும்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்
யாதும் ஊரே யாவரும் கேளீர் பண்பு நெறியும்
என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வழிமுறையாக
வாழ்வில் வழிமுறையாக கடைபிடிப்பேன்.
கடைபிடிப்பேன். சுயமரியாதை ஆளுமை திறனும்
சுயமரியாதை ஆளுமை திறனும்
பகுத்தறிவு கூர்மை பார்வையும்
பகுத்தறிவும் கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
மானுடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயத்தை அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
சமூக நீதியே அடித்தளமாக கொண்ட சமுதாயத்தை அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள், விடுதலை கலை இலக்கிய பேரவை தோழர்கள் மற்றும் புரட்சிகர இளைஞர் முன்னணி தோழர்கள் மற்றும் ஜனநாயக சக்திகள் பங்கேற்று தந்தை பெரியாரின் 147வது பிறந்த நாள் சூளுரை ஏற்கும் நாளாக, உறுதிமொழி ஏற்கும் நாளாக சிறப்பாக வழிநடத்தி கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும், பங்கேற்ற பல்வேறு பகுதியை பல்வேறு ஊரை சார்ந்த தோழர்களுக்கும் எங்கள் அனைவரின் சார்பாக, உங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.